திமுகவில் இணையும் OPS தடுக்க முயற்சிக்கும் அமித்ஷா, வேடிக்கை பார்க்கும் எடப்பாடி பழனிசாமி, டெல்லி படையெடுக்கும் பாஜக தலைவர்கள், என்டிஏவை காப்பாற்றுவாரா எடப்பாடி பழனிசாமி, அமித்ஷா? திமுக கூட்டணியை எதிர்க்க வலுவான கூட்டணி அமைக்கப்படுமா? வாருங்கள், இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு முன்பாக நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் அன்பு வணக்கம். கடந்த ஒரு சில நாட்களாகவே தமிழக அரசியல்களும் மிகுந்த பரபரப்பாக காணப்பட்டு வருகிறது. அதற்கு மிக முக்கியமான காரணம் திரு OPS அவர்கள் டெல்லியில் அமித்ஷா அவர்களை சந்தித்து பேசியதுதான். அது மட்டுமல்ல, பாஜகவின் மூத்த தலைவர்களையும் சந்தித்து பேசியிருக்கிறார். அதே கையுடன் கோயம்புத்தூரில் திரு அண்ணாமலை அவர்களை சந்தித்து OPS அவர்கள் பேசியிருக்கிறார். அதைத் தொடர்ந்து டிடிவி தினகரன் அவர்களும் அண்ணாமலையுடன் நீண்ட நேரம் பேசியிருக்கிறார். அதைத் தொடர்ந்துதான் திரு அண்ணாமலை அவர்கள் மீண்டும் இரண்டாவது முறையாக டெல்லி பயணம் மேற்கொண்டிருக்கிறார். இன்று அதிமுகவின் பொதுக்குழு கூட்டமும் நடக்கிறது. திரு OPS அவர்களை திடீரென்று டெல்லி அழைத்த அமித்ஷா, அதற்கு மிக முக்கியமான காரணமாக திரு OPS அவர்கள் திமுகவில் இணையப் போகிறார் என்ற உளவுத்துறை தகவல் திரு அமித்ஷா அவர்களுக்கு வந்ததன் விளைவாக தான் திடீர் திடீரென்று அழைத்து திரு OPS அவர்களிடம் பேசியிருக்கிறார் அமித்ஷா. அப்போது OPS அவர்கள் முன்பு எப்போதும் இல்லாத அளவிற்கு கடுமையாக அமித்ஷா அவர்களிடம் பேசியதாக தகவல். அமித்ஷா அவர்கள் OPS அவர்களிடம், எதற்காக இந்த முடிவை எடுக்கிறீர்கள்? இவ்வளவு காலமும் எம்ஜிஆர் ஜெயலலிதா அம்மா படத்தை பாக்கெட்டில் வைத்துக் கொண்ட நீங்கள் இப்போது ஸ்டாலின் அவர்களை உங்களது பாக்கெட்டில் வைத்துக்கொள்ள ஆசைப்படுகிறீர்களா என்று கேள்வி கேட்டுள்ளார். அதற்கு திரு OPS அவர்கள், இன்னும் எவ்வளவு காலம்தான் நான் பொறுமை காப்பேன்? நானும் இறந்த தருவாயில் கூட அதிமுகவின் கொடியை தான் என் மேல் போர்த்த வேண்டும் என்று நானும் காத்திருந்தேன். என்னுடன் வந்தவர்கள் கூட பல பேர் பல இயக்கங்களை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். நான் என்ன தவறு செய்தேன் என்றும் அமித்ஷா அவர்களிடம் OPS புலம்பியிருக்கிறார். நான் மட்டும் திரு ஸ்டாலின் அவர்களின் படத்தை என் பாக்கெட்டில் வைத்துக் கொள்ள ஆசையா? புரட்சி தலைவி அம்மா அவர்களின் ஒரே எதிரி திமுக தான் என்று அவரது காலம் முழுவதும் வாழ்ந்து சென்றிருக்கிறார். அவரை போலதான் நானும் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். அதற்கு தமிழகத்தில் பலர் தடையாக இருக்கிறார்கள் என்று மனம் நொந்து பேசியிருக்கிறார் திரு OPS அவர்கள். திரு அமித்ஷா அவர்கள் OPS அவர்களிடம் ஒரு சில வாக்குறுதிகள் கொடுத்ததாகவும் தகவல் வருகிறது. நீங்கள் அமைதியாக பொறுமையாக காத்திருங்கள், உங்களுக்கு அதிமுகவில் உரிய இடம் கிடைக்கும் என்றும் பேசியிருக்கிறார்.
அதற்காக தான் திரு அமித்ஷா அவர்கள் அதிமுக பாஜக தலைவர்களை நம்பாமல் வெளியில் இருக்கக்கூடிய சிலரை அனுப்பி எடப்பாடி பழனிசாமியின் மனம் கரையும்படி பேசியிருப்பதாகவும் தகவல். இப்படியே இருந்தால் அதிமுகவின் மூத்த தலைவர்கள் திமுகவிலும் விஜய் கட்சியிடம் ஐக்கியமாகி விடுவார்கள் என்றும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் பேசியிருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்துதான் திரு எடப்பாடி பழனிசாமிக்கும் மனம் இறங்கி வந்திருக்கிறார். அதிமுகவின் இரண்டாம் கட்ட தலைவர்களிடம் அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார்கள், ஓபிஎஸ்ஐ இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று. இதையெல்லாம் திரு அமித்ஷா அவர்கள் சைலண்டாக காய் நகர்த்தி போயிருக்கிறார். அதைத் தொடர்ந்துதான் டிசம்பர் பத்தாம் தேதி வாக்கில் அதிமுகவின் செயற்குழு கூட்டமும் நடக்கிறது. அந்த கூட்டத்தில் அதிமுகவை விட்டு வெளியேறியவர்கள் மன்னிப்பு கடிதம் கொடுத்தால் ஏற்றுக்கொள்ளப்படுவோம் என்று சொல்ல வாய்ப்பிருப்பதாக ஒரு தகவல் இருக்கிறது. திரு ஓபிஎஸ் அவர்களை அதிமுகவில் இணைப்பதற்கு எடப்பாடி பழனிசாமி மனம் இறங்கி வந்துவிட்டார் என்றுதான் தகவல் வருகிறது. திரு ஓபிஎஸ் அவர்களிடம் டிசம்பர் மத்தியில் சென்னை வருகிறேன், இரண்டு மூன்று நாட்கள் முழுமையாக சென்னையில் தங்கி கூட்டணி குறித்து சிறிய தலைவர்களை அழைத்து பேச இருக்கிறேன், அதுவரை பொறுமை காக்க வேண்டும், நான் சென்னை வரும்போது நீங்கள் கண்டிப்பாக நான் உங்களை சந்திக்கிறேன். திமுகவை எதிர்த்து வலுவான பலமான ஒரு கூட்டணி அமைந்தால்தான் திமுக கூட்டணியை வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வெல்ல முடியும் என்று நினைக்கிறார் திரு அமித்ஷா அவர்கள். அதற்காக பல்வேறு வியூகங்களை திரு அமித்ஷா அவர்கள் எடுத்து வருகிறார். அதில் ஒரு பகுதியாக தான் தென் தமிழகத்தில் வலுவாக இருக்கக்கூடிய ஓபிஎஸ் அவர்களை அதிமுகவில் இணைக்க வேண்டும் என்று பேசியிருக்கிறார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் கூட டிடிவி தினகரன் அவர்களை அதிமுகவில் இணைத்துக் கொள்ள வேண்டும், அவருக்கு உரிய பங்கு அளிக்க வேண்டும் என்று அமித்ஷா அவர்கள் பேசினார். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. அவருக்கு ஒரு குறிப்பிட்ட சீட்டு ஒதுக்க வேண்டும் என்றும் பேசினார். அதற்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒப்புக்கொள்ளவில்லை. அதன் விளைவாக திரு டிடிவி தினகரன் அவர்கள் அதிமுகவின் வெற்றியை பாதிப்புக்குள்ளாக்கினார் இருபதுக்கு மேற்பட்ட சட்டமன்ற தொகுதிகளில். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடன் பேசிய போது கூட திரு டிடிவி தினகரன் ஓபிஎஸ் அவர்கள் ஒரு தொகுதியில் வெல்லும் அளவிற்கு பலம் வாய்ந்தவர்கள் அல்ல, ஆனால் பல தொகுதிகளில் தோற்கடிக்க முடியும் அளவிற்கு அவர்களது பலம் இருக்கிறது என்று எடப்பாடி பழனிசாமி அவர்களும் பேசினார்கள். அதைத் தொடர்ந்துதான் எடப்பாடி பழனிசாமியும் மனமிறங்கி வந்திருக்கிறார். திரு அமித்ஷா அவர்கள் சென்னை பயணத்தின் போது எந்த விதமான அரசு நிகழ்ச்சிகளும் அல்லாமல் முழுமையாக கட்சியின் செயல்பாடாக மட்டுமே அவரது பயணம் திட்டமிடப்பட்டிருக்கிறது. பாஜகவின் முக்கிய தலைவர்களை சந்தித்து அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்துகிறார். பாமக, தேமுதிக, கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன், ஏசி சண்முகம் அனைத்து தலைவர்களையும் அழைத்து பேச இருப்பதாகவும் தகவல் இருக்கிறது. அவரவர் கட்சிகளுக்கு என்ன தேவை என்று அறிந்து அதை நிவர்த்தி செய்து பூர்த்தி செய்து என்டிஏ கூட்டணியை பலப்படுத்தும் முழு உத்வேகத்துடன் அமித்ஷா அவர்கள் தமிழகம் வருகிறார். திரு OPS அவர்களிடம் பேசும்போது கூட ஒவ்வொரு பிரச்சனையாக நான் சரி செய்து கொடுக்கிறேன், அதுவரை நீங்கள் பொறுமை காக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டு, அதைத் தொடர்ந்துதான் அமித்ஷாவை சந்தித்து வந்த பிறகுதான் திரு OPS அவர்களும் நான் எப்போ புது கட்சி தொடங்க போகிறேன் என்று சொன்னேன் என்றும் பத்திரிகையாளர் சந்திப்பில் ஒரு கேள்வி எழுப்பினார். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடன் சந்தித்து பேசும்போது கூட எடப்பாடி பழனிசாமி தரப்பிலிருந்து OPS அவர்கள் கட்சியின் தலைமை அலுவலகத்தில் கூட கலாட்டா செய்தார்கள், அதையெல்லாம் நான் மறப்பதற்கு கூட தயார் என்றுதான் பேசியிருக்கிறார். ஆனால் மீண்டும் அது போன்று ஒரு செயலை செய்யக்கூடாது, கோஷ்டி சேர்த்தக்கூடாது என்றும் ஒரு கட்டளை நிபந்தனை விதித்திருப்பதாகவும் தகவல் வருகிறது. அப்படி இருந்தால் ஏற்றுக்கொள்வதற்கு தயார் என்றும் திரு எடப்பாடி பழனிசாமி பேசியிருப்பதாகவும் நம்பத்தகுந்த தகவல் வருகிறது. அதைத் தொடர்ந்துதான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக வாக்குகளை ஒருங்கிணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருகிறார். செயற்குழு பொதுக்குழு கூட்டம் முடிந்த பிறகு அதற்குண்டான முழு வேகத்தில் ஈடுபட போவதாகவும் திரு டிடிவி தினகரன் அவர்களை என்டிஏவில் ஒரு கட்சியாக சேர்த்து கொள்ள எடப்பாடி பழனிசாமியும் சம்மதம் தெரிவித்திருப்பதாக தெரிகிறது. திரு OPS அவர்கள் மீண்டும் அதிமுகவில் இணைவாரா? மன்னிப்பு கடிதம் தருவாரா? EPS ஏற்றுக்கொள்வாரா? அடுத்த சில நாட்களில் இதற்குண்டான விடை தெரியும். நன்றி.